இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுல யார் சிக்க போறா? புதிதா தலைவரா பாத்தீங்கன்னா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பார்வதி அண்ட் கனி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ருத்ரதாண்டவா ஆடிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ரெண்டு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, பார்த்தப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பார்வதி இல்லைன்னா ப்ரோமோ இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஒரு அன்பு கேங் அப்படின்ற ஒரு கேங்கு, அதுக்கப்புறமேட்டு இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேரு அப்படி இருக்க மாதிரி பாத்தீங்கன்னா எவனுமே ஒரு மேட்சுக்கு ஃபிட்டா இருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவனுமே கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி கமருதீன் யாருக்கிட்ட வீட்டுல இருக்கவங்க தான் டைரக்டாவே சொல்லிட்டாரு, அவ்வளோ குப்பை இருக்கு, அவ்வளோ வந்து நாராசமா இருக்குடா வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி அவருமே சொல்லிட்டாரு. இனிமேல் வந்து மக்கள் ஓட்டு போட்டு எவிக்ஷனுக்கு வந்து அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், டைரக்டா வந்து எப்ப நீங்க பண்றீங்க வெளியில கழுத்து பிடிச்சி தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டாரு. அதனால வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் பொருட்டா மதிக்க மாட்டாங்க. சனிக்கிழமை வந்தா என்ன பம்முவாங்க, நான் திரும்பி நாங்க வேலையை ஆரம்பிச்சிரோன்ற மாதிரிதான் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பிரவீன் அவர்கள் வந்து கேப்டன் ஆயிருக்காரு. நம்ம நிறைய சீசன்ல வந்து இப்போ ரெண்டு மூணு சீசனாவே நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம், கிரியேட்டிவ் டீம் அப்படிங்கிற ஒருத்தங்க இருக்கீங்களா இல்ல இல்லையாடா, இல்ல ஓடிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. அந்த கேப்டன்சி டாஸ்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவா இருக்கு. அது நம்ம விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா வந்து எப்போதுமே வந்து அவரோட தொப்பையை காமிச்சு இது பண்ணி அவரே அவரை இது பண்ணிப்பாரு. அவரும் ஒரு ஃபேக்டா இருக்கான்னு வச்சுப்போம். இவர் பார்த்தீங்கன்னா பிரவீன் அவர்களும் ஓரளவு இதா இருக்கான்னு வச்சுப்போம். கனி வந்து இதுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மூணு பேருக்கு ஈக்குவலா வந்து என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்கும்? சரி, பிசிக்கல் டாஸ்க் கொடுக்குறீங்க, இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் தொங்குற மாதிரி, இல்லை இவ்வளவு நேரம் வந்து தாக்கு பிடிக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று கிரியேட்டிவா ஏதாச்சும் பண்றீங்களா, அந்த கால் இதுல இது பண்ற மாதிரி ஒரு மாட்டிக்கிட்டு ஒண்ணு கொடுக்குறாங்க. இல்ல கேவலமா இருக்குடா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. எங்க இருந்துடா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? நான் நினைச்சேன் விக்கல் விக்ரம் வந்து நிக்க முடியாது, கீழே விழுந்துட்டா அவர் திரும்பி எந்திரிக்க முடியாதுன்னு தெரியும், கனியால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு நம்மளுக்கு தெரியும். இதுல பிரவீன் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி பிரவீன் வந்து இந்த வார கேப்டனுமே ஆயிருக்காரு. அவரை பொறுத்தளவு அவர் சேஃப் கேம் வந்து விளையாண்டுட்டு தான் இருக்காரு. எப்ப அவர் முகத்திரை கிழியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நாமினேஷன் வந்து கமருதீனா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், அரோரா, கலை, இவங்க நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா சிக்கியிருக்காங்க. இவங்க இது இல்லாம ஒண்ணு இன்னொரு ரெண்டு மூணு பேர் கூட சிக்கியிருக்காங்க. இந்த வாரம் அதிகபட்சம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா தலைவன் எப்படி இந்த வாரம் எப்படியும் யார்கிட்டையும் வாயை விடுவான், அதனால வந்து தலைவன் ரெட் கார்டு வாங்கிடுவான், அது பிரச்சனை கிடையாது. ரெட் கார்டு வாங்கிட்டு கமருதீன் போயிட்டா கூட பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்க ரெண்டு பேர் வந்து கன்ஃபார்ம் காலி. இந்த வாரமே வந்து அரோரா வந்து வெளியில போக வேண்டியது, லிட்ரலி அரோரா தான் வெளியில போக வேண்டியது. ஆதிரையோட சேர்ந்து டபுள் எவிக்ஷன் தான் இருக்கணும். நீங்க வைல்ட் கார்டு என்ட்ரினால பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் பண்ணணும். கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் மாதிரி நடத்தி லான்ச்ல வர மாதிரி உள்ள விட்டுருந்தாங்க அப்படின்னா டபுள் எவிக்ஷன் பண்ணிருக்கணும். ஆனா இவங்க வந்து நம்ம இல்ல அப்ப தனியா வந்து எல்லாரும் உள்ள இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இன்ன வரைக்கும் உள்ள போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் லைவ்லயும் வரல, எபிசோட்லயும் வரல, இன்னும் ப்ரோமோ எதுவும் வரல. அது எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த அப்டேட்ல உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் பார்க்கும்போது டபுள் எவிக்ஷன் பண்ணலாம், அரோரா காப்பாத்திட்டாங்க. கலையும் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் எவிக்ஷன் வரான் பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு தான் இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது அவரும் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து செருப்புல பீய தடவி அடிச்சிருவேங்கிறதா இருக்கட்டும். வீட்டுக்குள்ள எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையே வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. கமருதீனுக்கும் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா மக்கள் முட்டாள் அப்படின்ற மாதிரி மக்களை திட்டுறாரு. ஆதிரையை வந்து பாத்தீங்கன்னா என்னமோ அவ்வளோ இது பண்ணிட்டு பிக் பாஸ் போறப்போ வந்து நீங்க ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு தடவி கொடுத்து அனுப்புறாப்புல வெளியில. நம்மளுக்கெல்லாம் காண்டு தான் ஆச்சு. ஒன்னா ரூபா பேடு மேல நம்பிக்கை வச்சதை ஓ மேல வைங்கிற மாதிரி எஃப்ஜே கூட சுத்துற நான் வந்து அவனை சாட்டிஸ்ஃபை பண்ணும், அவன் கூட வந்து இது பண்ணும் அப்படின்றத வச்ச அந்த நம்பிக்கையை கேம் மேல அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சோ ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு அந்த பொண்ணு, அதை வச்சிருந்துச்சு அப்படின்னா வர்றப்ப என்ன சொல்லிட்டு வந்தீங்க, நாலு டேரக்டருக்கு கண்ணில் நான் படணும், எந்த டேரக்டரும் ஐயோ நம்மள்ட்ட சான்ஸ் இது கேட்டிருக்க கூடாத நிலைமையில வெளியில போய் பார்ப்பாங்க, பார்த்து பாத்தீங்கன்னா திருந்தி இருப்பாங்க, என்ன நம்ம எதனால வந்தோம்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அரோரா போக வேண்டியது. அதனால இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கமருதீனை விட்டு தள்ளுங்க, ரெட் கார்டு வாங்கி பார்ப்பல, அதுதான் அதுக்கு வேலையில தான் அவர் இறங்கியிருக்காரு. அரோரா அண்ட் கலையரசன் இவங்க ரெண்டு பேருமே வெளியில போறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பிரவீன் அவர்கள் கேப்டன் ஆயிருக்காரு. இந்த வாரம் நாமினேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அரோராவோட சேர்ந்து யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? கமருதீன் இன்னும் திருந்தின பாடு இல்லை, இதே மாதிரிதான் வந்து வாயை விட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு ரெட் கார்டு கிடைக்குமா இல்லை என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.